அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். 1000 கோடின்னு அமலாக்கத்துறை முதல் கட்டமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லாயிரம் கோடி, சில பேர் 2 லட்சம் கோடி வரைக்கும் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. எந்த அடிப்படையில்?
உண்மையிலே நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த இதுக்கு அரசு பொறுப்பேற்கணும்னா கண்டிப்பாக பொறுப்பேற்க வேண்டிய தேவை இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த ரெண்டு பக்க அறிக்கையில் சில குறிப்பிடும்படியான விஷயங்கள் இடி வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸ், பொதுவாக அவங்க போகிறதுக்கு முன்கூட்டி ஏதோ ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும். இது 2020-21 காலகட்டத்திலேருந்து ஒரு 10-15 புகார்கள் ஏற்கனவே search, random search, surprise check, வேறு வேறு காரணங்களால் போடப்பட்ட ஒரு 15லேருந்து 30 வரைக்கும் எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்லப்படுது. இதில் ஆன்லைனில் டிவிஐசியில் பார்க்கும்போது சில எஃப்ஐஆர் விசிபிளாகவே இருக்குது, இன்னும் சில எஃப்ஐஆர்ஸ் இன்னும் இல்லை. இதெல்லாம் டிவிஐசி அந்த இடி விளக்கும் போது நமக்கு இன்னும் தெரிய வரலாம். அப்போ இதன் அடிப்படையில் தான் உள்ளார போகிறாங்க. அதில் முக்கியமாக 3 காரணிகள் குறிப்பிடுறாங்க. ஒன்று வந்து அந்த டாஸ்மார்க்கில் 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் கூடுதலாக எம்ஆர்பியை விட கூடுதலாக கொடுத்தது, அது ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆராகவும் இருக்கிறதாகவும் அதன் அடிப்படையில் போயிருக்கிறதா தெரிய வருது. இன்னொன்று வந்து டெசலரி கம்பெனி, அந்த kickback to the official TASMAC, இது ஒன்று நடந்திருக்குன்றதை அது ப்ரூவன் அவங்க கொண்டு வர்றதுக்கு எஃப்ஐஆருக்கு அதன் அடிப்படையில் தான் உள்ளார போகிறாங்க. அதே போல் சீனியர் அஃபீஷியல்ஸ் இந்த டாஸ்மார்க்கோட கலெக்ஷன் பிரைப் அந்த டிரான்ஸ்ஃபருக்கு, இது போன்ற ஒரு 3 விதமான முக்கியமான காரணிகளை ஒட்டி தான் அவங்க ரைடுக்கு போயிருக்கிறாங்க. ஒன்று எம்ஆர்பியோட வெளியில் வைக்கிறாங்க, இப்போ மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, இது அங்கே போதுமான எவிடன்ஸ் இருக்குது, அது ஏற்கனவே எஃப்ஐஆரும் ஆயிருக்கு அப்படின்றத அடிப்படையில் தான் போகிறாங்க. அதே போல் பிரைப் டிரான்ஸ்ஃபருக்கு இன்றைக்கி இது ஏன் அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னா, ஏற்கனவே ஜாப் ராக்கெட் கேஸில் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே அந்த வழக்கு இருக்குன்னு நமக்கு தெரிய வருது, ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் இப்போ இந்த டிரான்ஸ்ஃபருக்கும் இவங்க பிரைபு கொடுக்கப்பட்டதாகவும் இது சொல்லப்படுது. அப்போ இது அரசு இந்த நிமிடம் இது வரைக்கும் பொறுப்பான பதில் வந்திருக்கானா வரலை. அமைச்சர் செந்தில் பாலாஜி வரும்போது என்ன சொல்லியிருக்கார், நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். ஒரு அமைச்சராக எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பற்ற தன்மையோடு இருக்கிறார்ன்றதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க குறிப்பிட்டிருக்காங்க 900 இந்த 1000 கோடி ரூபா அளவுக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதில் குறிப்பிட்டிருக்கிறதுல அந்த 2-3 முக்கியமான இந்த எஃப்ஐஆர் தாண்டி ஒன்று ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரி இருக்குது அண்ட் அவுட்லெட் இருக்குது. இந்த அவுட்லெட்டுக்கும் ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிக்குமான கவுண்டில் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இந்த எஃப்ஐஆர் வச்சு எங்கெங்கே சர்ச் பண்ணியிருக்காங்க, ஒன்று அந்த நிறுவனங்கள் அக்கார்டுலேருந்து கால்ஸ்லேருந்து எஸ்என்ஜே உட்பட அந்த நிறுவனங்கள் இவங்க தான் அந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிஸ் அவங்கள பார்த்துருக்காங்க. அதே போல் தலைமை அலுவலகம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கு. இதில் முக்கியமான பாட்டில் நெக்கு அந்த பாட்லிங் கம்பெனிஸ்.
ஏன்னா ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரியிலேருந்து பாட்லிங் கம்பெனிக்கு வரும், பாட்லிங் கம்பெனிலேருந்து தான் வெளியில் அவுட்லெட்டுக்கு போகுது. அப்போ இந்த பாட்லிங் கம்பெனியில் போகஸான போலியான கணக்குகள் காண்பிக்கப்பட்டிருக்குன்றதும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு அமைச்சராக நீங்கள் அறிக்கையை வெளியிடுங்க சார். இவ்வளோ பாட்டில் இங்கே உற்பத்தி ஆகிருக்கு, இவ்வளோ பாட்டில் நாங்கள் நம்பரிங் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பாட்டில் இங்கே சேல் ஆகிருக்கு, வெளியில் போடுங்க. ஈடியோட உண்மையான முகம் நீங்கள் காமிக்கணும், சட்டப்படி எதிர்கொள்ளணும்னா மக்களை மீறி வேறு என்னங்க சட்டம்? மக்களுக்கு வெளியில் போடுங்க, தகவலை காமிங்க. இந்த வருஷம் அக்காட்லேருந்து இந்த மாதத்தில் இவ்வளோ பாட்டிலிங் வந்திருக்கு, இவ்வளோ வாங்கியிருக்கோம், இவ்வளோ வந்து நாங்கள் இந்தந்த கடைகள் வழியாக விற்பனை செஞ்சுருக்கோம், தகவலை வெளியிட சொல்லுங்கள். இது ஒரு பக்கம் இருக்கா? இன்னொரு பக்கம் வந்து இங்கே கொள்முதலே செய்யப்படாத பாட்லிங் நிறுவனங்கள் கொள்முதலே செய்யப்படாமல் போலியாக கணக்கு காமிச்சிருக்காங்கன்னு இருக்காங்க. இதில் விசாகன் எம்டிக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியணுமா இல்லையா? ஏன்னா இந்த பாட்லிங்கு உங்களுக்கு தெரியும், இந்த பார்கோடு அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் அது வச்சு தான் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு யூனிக் கவுண்ட் இருக்குன்னு தெரியும்ல. ஒரு பாட்டில் கூட அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாமல் ஒரிஜினல் இல்லாமல் வெளியில் வர முடியாதுல்ல. அப்போ வெளியில் வந்திருக்குன்னா இது ஏன் பின்னோக்கு கணக்குகள் மாற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சந்தேகம் இருக்கா இல்லையா? அப்போ விசாகன் ஐஏஎஸ் எம்டியாக இருக்கக்கூடியவர் ஏன் இது வரைக்கும் வெளியில் எதுவுமே பேசலை, சொல்லலை? இப்போ அமைச்சர் சொல்லட்டும், இந்த விவரங்கள் தான். 38 மண்டலங்களையும் மாவட்டங்கள்லையும் பாட்லிங்கோட கவுண்ட் நீங்கள் தானே எடுக்கிறீங்க, ஏன் இந்த பாட்லிங் கவுண்ட் இது வரைக்கும் வெளில சொல்லலை? இதோட கொடுமை என்னன்னா, ஏற்கனவே அறப்போர் இயக்கம் இங்கே பாக்ஸ் டெண்டர் தான் நடக்குது, இங்கே இ டெண்டர் நடக்கலைன்றதை வெளிப்படுத்தணும். அதில் இப்போ ஒரு பிரைமா ஃபேசி கிடச்சிருக்கு. இடி போனதில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பாக்ஸ் டெண்டர் வழியாக நடக்குது, முன் தேதியிட்ட டெண்டர் யாருக்கு கொடுக்கணும் ப்ரீஃபிக்ஸ் பண்ணப்படுது, அவங்களுக்கு அதுக்கு பிறகு தான் இஎம்டி வாங்குறாங்க. அதை இன்னைக்கு இஎம்டி சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, வெளிப்படைத்தன்மையோடு இருக்க ஆன்லைன் தான் நடக்குதுன்னு நேற்று அமைச்சர் செந்தில் பாலாஜி
அந்த விவரங்களை சொல்கிறத விட வெப்சைட் இருக்குல்ல சார், டாஸ்மார்க் வெப்சைட் இருக்குல்ல, அதில் வெளியிடுங்க. நாமளே இது பாக்ஸ் டெண்டர் தான் நடந்திருக்கு, இங்கே டெண்டர் கொடுக்கப்படுது, ப்ரீஃபிக்ஸ்டு இருக்குன்றத சொல்லியிருந்தோம், அதை புகாராகவும் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு இடி என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு டெண்டரில் கலந்துக்கிட்ட ஒருத்தருக்கு இஎம்டியை டெண்டர் அவார்ட் பண்ணதுக்கு பிறகு பெறக்கூடியது அப்படின்னா இது மோசடியே இல்லையா?
இந்த டிடி நம்பர் KOC வித்தியாசப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கு.
டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டை மீறி இருக்காங்களே இல்லையா? இது மோசடி இல்லையா? அமைச்சரை சொல்ல சொல்லுங்க, இதுக்கு நேரடியாக பதில் சொல்ல சொல்லுங்க. இல்லை நாங்கள் டெண்டர் வயலேஷனே கலந்து பண்ணவே இல்லை, அந்த டெண்டர் விவரங்களை வெளியிட சொல்லுங்க. கோர்ட்டே சொல்லியிருக்கு. 2014 நீதிமன்றத்தில் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, வெளிப்படையாகவே நடக்கவே இல்லை. அது ஏற்கனவே வந்து மிடாஸ் நிறுவனங்கள் உட்பட எவ்வளவு அந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அக்கார்ட் அண்ட் எலைட்டுக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டதுன்ற விவரங்கள் இது வரைக்கும் வெளியில் இல்லை.